அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் நல்ல ஸ்பைஸியாக ஒரு pepper chicken எப்படி செய்கிறேன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சமைக்கிறதும் ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தடில் தான். பாருங்கள், இதுக்கு நான் ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கொண்டேன். அது மீடியம் சைஸான துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்ள வேணும். எடுத்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கொண்டு பிறகு இது ஒரு சட்டிக்கு மாற்றி இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். அதே நேரம் கொஞ்சமாக புளியும் சேர்த்திக்கொள்கிறேன். இதுக்கு நாங்கள் பழப்புளி சேர்த்தேலும் அல்லது கொரக்கா புளி சேர்த்தேலும். கொரக்கா புளி சேர்த்துறேன்னு சொன்னீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு பல்லு அளவுக்கு கொரக்கா புளி சேர்த்திக்கொள்ளுங்க. இதை நாங்கள் தண்ணி எதுவுமே ஊற்றாமல் இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இந்த சிக்கனில் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியெல்லாம் நல்லா வெளியாகி அந்த தண்ணிலேயே சிக்கன் வந்து வேகும். அதே நேரம் அந்த தண்ணி ஆவியாகியும் போயிடும். அந்த மாதிரி நாங்கள் இந்த சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த சிக்கனை வேக வைக்கிற டைமில் இதுக்கு எந்த விதமான மசாலா பொருளும் சேர்த்தக்கூடாது. அந்த சிக்கன் வேகிற அதே கேப்பில் நான் இந்த சிக்கனை சமைக்கிறதுக்காக வேண்டி மசாலா தூள் ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ள போகிறேன். ஸோ அதுக்கு ஒன்றரை தேக்கரண்டி அளவுக்கு மிளகு கொட்டால சேர்த்திக்கொண்டேன். அதோடு வந்து ஒன்றரை தேக்கரண்டி அளவுக்கு சீரகம், கா தேக்கரண்டி அளவுக்கு பெருஞ்சீரகம், இது மூணையும் சேர்த்து இதை மாதிரி நல்லா நாங்கள் வறுத்து எடுத்துக்கொள்ள வேணும். இதெல்லாம் வறுக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு டூ மினிட்ஸ் போதுமானது. பாருங்கள், அதெல்லாம் வறுத்து ஆற வச்சு எடுத்துக்கொண்டேன். அந்த கெப்லேயே எங்களோட கோழி வந்து நல்லா தண்ணியெல்லாம் விட்டு வெந்து வந்து கொண்டிருக்குது. நாங்கள் இதை வந்து திறந்து விட்டு கொஞ்சம் பிரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போது நான் வறுத்து ஆற வச்ச மிளகையும் சீரகத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். இதை நாங்கள் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராக நான் இதை அரைச்சி எடுத்துக்கொண்டேன். பாருங்கள், அந்த கெப்பில் எங்களோட கோழியும் வந்து நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வெந்து வந்திருக்குது. நாங்கள் இதுக்கு ஆல்ரெடி சேர்த்திருந்த அந்த புளியெல்லாம் இதை மாதிரி நான் கரண்டியால் எடுத்து விடுகிறேன். அந்த புளியிற சக்கை தான் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் எடுத்து விட வேணும். இப்போ நாங்கள் இந்த கறியை சமைச்சு கொள்ளுவோம். இந்த கறியை சமைக்கிறதுக்காக வேண்டி நான் ஒரு நான்ஸ்டிக் சட்டி எடுத்துக்கொண்டேன். நீங்கள் நான்ஸ்டிக், அலுமினியம், அதே நேரம் மண் சட்டி எதில் வேணும்னாலும் சமைக்கலும். இதுக்கு நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு தேக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்தி கொண்டேன். இதுக்கு நான் சேர்த்திருக்கிறது நல்லெண்ணெய். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னு சொன்னால் தேங்காய் எண்ணெயில் கூட சமைச்சு கொள்ளலும். நல்லெண்ணெயில் இந்த கறி சமைச்சா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
எண்ணெய் வந்து நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நான் சின்ன வெங்காயம் ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு க்ளீன் பண்ணி நல்லா வெட்டி எடுத்துக்கொண்டேன். அதை சேர்த்திக்கொள்கிறேன். அதோட கருவேப்பிலை ரொம்ப வாசனைக்காக சேர்த்திக்கொள்கிறேன். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி நாங்கள் நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். எங்களோட வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நான் இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதே நேரம் ஒரு தேக்கரண்டி அளவுக்கு மிளகாய் தூள், அதோட அரை தேக்கரண்டி அளவுக்கு சரக்குத்தூள் சேர்த்திக்கொண்டேன். அதுக்கு பிறகு நாங்கள் இதெல்லாம் இதை மாதிரி நல்லா பிரட்டி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். அதோடு நான் ஆல்ரெடி ஒரு தக்காளியும் வெட்டி வச்சுருந்தேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி கொள்கிறேன். இதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு பிறகு நாங்கள் அவிச்சு வச்ச கோழியை இதோட சேர்த்தி கொள்ள வேணும். எங்களுக்கு இந்த கறியை கோழியை வந்து அவிக்காமல் கூட செய்யலும். ஆனால் அவிக்காமல் செய்கிறத விட அவிச்சு செய்கிறது தான் எங்களுக்கு குயிக்காக எங்களோட வேலையும் முடியும். எங்களோட கறியும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணின மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், நான் கோழியை சேர்த்துட்டதுக்கு பிறகு நான் ஆல்ரெடி அரைச்சி வச்ச மசாலா தூளை இதோட சேர்த்திக்கொண்டேன். சேர்த்து எல்லாம் நல்லா இதை மாதிரி பிரட்டி விட்டு எண்ணெயிலேயே வேக வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். எண்ணெயிலேயே நல்லா வெந்து எங்களோட கறி வந்து ரோஸ்டாகி வரும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி. நாங்கள் இதுக்கு மிளகுத்தூள் அதோட வந்து சீரகத்தூளும் தான் அதிகமாக சேர்த்திருக்கிறோம். சீரகத்தூள் மிளகுத்தூள் ரெண்டுமே சேர்ந்து நல்ல ஒரு வாசனை இருக்கும். நீங்கள் இது வதங்குற டைம்லேயே உப்பை பார்த்து உப்பு வேணும்னு சொன்னால் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளலும். இதுக்கு நாங்கள் தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. எங்களோட இந்த சிக்கன் வந்து எண்ணெயிலேயே நல்லா வதங்கி நல்லா ரோஸ்டாகி வரும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரம் நாங்கள் லாஸ்ட்டாக எங்களுக்கு வாசனைக்காக வேண்டி கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்தி கொள்ளலும். நீங்கள் வந்து இந்த சிக்கன் அவிக்காமல் செய்கிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஆனமாக இந்த கறி வரும். உங்களுக்கு ஆனமாக சமைச்சு சாப்பிட விருப்பமாக இருந்தால் நீங்கள் சிக்கன் அவிக்காமல் கூட சேர்த்து இதை மாதிரி சமைச்சு எடுத்துக்கொள்ளலும். இதை வந்து நான் pepper chicken fry மாதிரி தான் செஞ்சிருக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃப்ரை ஆகி எண்ணெயிலே கொஞ்சம் கிரேவியாகவும் இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நாங்கள் maximum five to ten minutes medium ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கொண்டாலே போதுமானது. என்று சொன்னால் எங்களோட கோழி வந்து ஆல்ரெடி அவிஞ்சு தான் இருக்குது. அதால் மிச்சம் டைம் எடுக்காது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.